வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 6 மாத காலத்திற்குள் தையிட்டி விகாரை பிரச்சினையை தீர்வு, சிவசேனை அமைப்பினர் உறுதி. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக தமிழ் தேசிய பசுமை இயக்கம் இதுவரை முடிவுகள் எதனையும் எடுக்கவில்லை என ஐங்கரநேசன் தெரிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் பெண் சந்தேக நபர் உட்பட மேலும் இருவர் கைது. பிரான்சில் ரஷ்ய துணை தூதரகத்தின் மீது பெட்ரோல் குண்டுவீச்சு. தொடர்பான விரிவான செய்திகள். தையிட்டி விகாரை பிரச்சினையை தாம் 6 மாத காலத்திற்குள் தீர்த்து வைப்போம் என சிவசேனை அமைப்பினர் உறுதியளித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளனர். மக்களின் காணி மக்களுக்கே என்பதில் நாமும் உறுதியாக இருக்கின்றோம். இது தொடர்பில் தையிட்டி விகாரை அமைய பெற்றுள்ள காணி உரிமையாளர்களுடன் நாம் பேசவுள்ளோம். அவர்களுடன் பேசிய பின்னர் விகாராதிபதியுடனும் பௌத்த மத தலைவர்களுடனும் பேசி விகாரை தொடர்பான பிரச்சினையை முடிவுறுத்துவோம். அதற்கு எமக்கு குறைந்தது 6 மாத காலமாவது வேண்டும். அதற்குள் தமது அரசியலை செய்ய முயன்று அதனை குழப்ப வேண்டாம் என கோருகின்றோம் என தெரிவித்தனர். வேலணை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட வேலணை பிரதேசத்திற்கான பிறப்பு இறப்பு பதிவாளராகவும் மற்ற தீவு பகுதிக்கான விவாக பதிவாளராகவும் திரு குணசிங்கம் துசாந்தன் நியமிக்கப்பட்டுள்ளார். பதிவாளர் நாயகத்தினால் வழங்கப்பட்ட நியமன கடிதத்தினை நேற்றைய தினம் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனால் வழங்கி வைக்கப்பட்டது. இதில் பிரதி பதிவாளர் நாயகம், உதவி பதிவாளர் நாயகம் மற்றும் காணி மாவட்ட பதிவாளர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்வரும் சிங்கள தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொதியொன்றை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை முடிவுகளை எடுப்பதற்கான விவசாய கால்நடை காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் உணவு கொள்கை மற்றும் உணவு பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் நேற்று 3வது முறையாக பாராளுமன்ற வளாகத்தில் கூடிய போது இது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. சிங்கள தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது மற்றும் அந்த பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது என்பன குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பண்டிகை காலத்தில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு மானிய விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்க 1 பில்லியன் ரூபாய் ஒதுக்க முன்மொழியப்பட்டுள்ளதோடு இது குறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டுள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவகுமார சமரரத்னவின் கொலை தொடர்பாக ஒரு ஆண் மற்றும் பெண் ஒருவர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றப்பிரிவினரால் குறித்த கைது மேற்கொள்ளப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. கடந்த 19ஆம் தேதி கணேமுல்ல சஞ்சீவ என்ற ஒரு திட்டமிட்ட குற்றவாளி அழுத்கடை எண் 5 மஜிஸ்திரேட் நீதிமன்றத்திற்குள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். அதன்படி கொலைக்கு உடந்தையாக கொல்லப்பட்ட குற்றச்சாட்டில் சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தனர். நீர்கொழும்பு கட்டுவெல்லகம பகுதியைச் சேர்ந்த பிங்புர தேவ சமுதி திவங்க வீரசிங்க என்ற 23 வயது இளைஞனும் அதே முகவரியை சேர்ந்த சேதுபுத்திர தேவகே சமந்தி என்ற 48 வயது பெண்ணும் கொலை தொடர்பான தகவல்களை மறைத்து குற்றத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் கொலையின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியின் தாயார் மற்றும் தம்பி என்பது தெரிய வந்துள்ளது. இதன்படி இந்த குற்றச்செயல் தொடர்பாக இதுவரை 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. நாட்டின் பல மாவட்டங்களில் நிலவும் அதிக வெப்பநிலை குறித்து பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் நாளைய தினம் 9 மாவட்டங்களுக்கு வெப்ப எச்சரிக்கையை விடுத்துள்ளது. வடமேல் மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டம் வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வெப்பநிலை தொடர்பில் மக்கள் அவதானம் செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. வயோதிபர்கள், சிறுவர்கள் மற்றும் நோயாளர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள் இது தொடர்பாக விசேட கவனத்துடன் செயற்படுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிக அளவிலான நீரை அருந்துவதோடு மக்கள் வயல் நிலங்களில் வேலை செய்யும் போது அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. புதுக்குடியிருப்பு ஒட்டி சுட்டான் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு பகுதியில் மரண சடங்கு ஒன்றில் கலந்துவிட்டு வீடு திரும்பிய வேளை புதுக்குடியிருப்பு ஒட்டிசுட்டான் வீதியில் மோட்டார் சைக்கிளில் கணவர் மனைவி 6 மாத குழந்தையுடன் பயணித்துள்ளனர். பயணித்துக் கொண்டிருந்த வேளை குரங்கு ஒன்று குறுக்கே மோதியதில் தாய் தலையில் அடிபட்டதனால் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி தாய் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் ஒட்டி சுட்டான் பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயான அகிலன் தனுசியா என்ற 35 வயதான இளம் குடும்ப பெண்ணை உயிரிழந்தவராவர். மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போதைய அரசாங்கத்தின் முதல் வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பு இன்று நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு இன்று மாலை 6 மணிக்கு நடைபெறும் என்று நாடாளுமன்ற செயலகம் அறிவித்துள்ளது.
இந்த ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு நிதி அமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பிப்ரவரி 17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன்படி பிப்ரவரி 18 தேதி முதல் முதல் பட்ஜெட்டின் இரண்டாவது வாசிப்பு நடைபெற்று வருகின்றது. இன்று அதன் கடைசி நாளாகும். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பை தொடர்ந்து குழுநிலை விவாதம் பிப்ரவரி 27 முதல் மார்ச் 21 வரை நடைபெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அனுரகுமார அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் அம்பிகா சற்குருநாதன் கண்டனம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது எக்ஸ் தள சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது, கணேமுல்ல சஞ்சீவ கொலை சந்தேக நபர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்ற தகவல் உண்மை என்றால் இது பயங்கரவாத தடை சட்டத்தை அவமதிப்பு செய்யும் செயல். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் பயங்கரவாத சம்பவம் இல்லை. சந்தேக நபர்களை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்க முடியாது. பயங்கரவாதம் குற்றமல்லாதவர்களுக்கு பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தும் போது அது வழமையானதாக மாற்றப்படுகின்றது. இது அதல பாலாத்தை நோக்கிய வீழ்ச்சியாகும். தேசிய மக்கள் சக்தி அதன் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என தெளிவாக தெரிவித்துள்ளது. நம்பகத்தன்மை மிக்க புலனாய்வு தகவல்களின் அடிப்படையிலேயே பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படும் என ஜனாதிபதி செயலகத்தின் பணிப்பாளர் தெரிவித்தார் என அக்டோபர் 29ஆம் தேதி தகவல்கள் வெளியாகியிருந்தன. அரசியல் பழிவாங்கலுக்காக அதனை பயன்படுத்த மாட்டோம் என அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் இதன்போது அது முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்படுகின்றது என்றும் அம்பிகா சற்குருநாதன் தெரிவித்துள்ளார். பிரான்சின் மைரோஸ் நகரத்தில் உள்ள ரஷ்ய துணை தூதரகத்தின் இனம் தெரியாதவர்கள் பெட்ரோல் குண்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். துணை தூதரக கட்டிடத்தின் மீது 2 பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டதாக பிரான்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளனர். மூன்றாவது பெட்ரோல் குண்டு வெடிக்கவில்லை என ரஷ்ய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சேதங்கள் அல்லது காயங்கள் குறித்த தகவல் எதுவும் வெளியாகாத அதேவேளை அந்த பகுதியை சுற்றி வளைத்து போக்குவரத்தை தடை செய்துள்ள போலீசார் தேடுதல் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டனர். இது பயங்கரவாத தாக்குதல் போல தோன்றுவதாக தெரிவித்துள்ள ரஷ்யா முழுமையான விசாரணையை கோரியுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து இன்றுடன் 3 வருடங்கள் ஆகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.